Tamil Islamic Post.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, தற்போது உலகத்தின் தலைப்புச் செய்தியாக இருப்பது யூகேயினுடைய தேர்தல் செய்திதான். யூகேயிலே 14 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. 14 ஆண்டுகளாக அந்த யூகேயை ஆண்ட கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வியை அடைந்து அங்குள்ள தொழிலாளர் கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலேயும் ஆட்சிகள் மாறுவதும் எல்லாம் சகஜமான விஷயமாக இருந்தாலும் அந்த வெற்றியினுடைய இடைவெளி ரெண்டு ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளுக்கு இடையே உண்டான வெற்றியினுடைய இடைவெளி மிக சுலபமாகத்தான் இருக்கும். ஆனால் இங்கு 410 சீட்டுகளுக்கும் மேலாக யாரு அந்த புதிய தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்திருக்கிறது. ஆட்சியில் இருந்த அந்த ரிஷி சுனக்குடைய கட்சி மிகப்பெரிய தோல்வி, கிட்டத்தட்ட ஒரு 100 இடங்களை 112 இடங்களை பெறக்கூடிய நிலையில மட்டும் இருக்கிறது. ஆக இவ்வளவு பெரிய ஆட்சி மாற்றம், இவ்வளவு பெரிய வெறுப்பு அந்த பிரிட்டனில் இருந்ததற்குரிய பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. அதாவது இந்த ரிஷி சுனக் இருக்கார் இல்லையா, இவருடைய கட்சி வலதுசாரி சித்தாந்தத்தை பேசக்கூடிய கட்சி. அப்படின்னா இது நாட்டு பற்றுங்கிற பேர்ல நாட்டை வஞ்சிக்கக்கூடிய கட்சி. பல காலமா அதான் நம்ம நாட்டுல மோடி இருக்கார் இல்லையா, நாட்டு ஏதாவது அங்க பிரச்சனை இங்க பிரச்சனைனாக்கா நாட்டுப்பற்று நாட்டுப்பற்றுன்னு சொல்லி செய்வாரு. நாட்டுப்பற்றுன்னு சொல்லிக்கிட்டே நாட்டு மக்களை கொல்லக்கூடிய சித்தாந்தம் தான் வலதுசாரி சித்தாந்தம். இந்த தொழிலாளர் கட்சியுடைய சித்தாந்தங்கிறது இடதுசாரி சித்தாந்தம், மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம். இப்ப அந்த இடதுசாரி சித்தாந்தத்திற்கு சொந்தக்காரரான யாரு, லேபர் கட்சியினுடைய ஒருவர் பிரைம் மினிஸ்டராக, ஸ்டாமர் பிரைம் மினிஸ்டராக வரப்போறாரு. மோடி வகைராக்களுடைய அந்த வழியில செல்லக்கூடிய யாரு, அந்த வலதுசாரி சித்தாந்தத்தினுடைய கட்சி வந்து படுதோல்வி அடைந்திருக்கிறது பிரிட்டன்ல. இப்ப அந்த இடதுசாரி சித்தாந்தத்து வந்த உடனே எல்லாம் அங்கே செய்யும், பாலாறும் தேனாரும் ஓடும் தான் செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இருந்தாலும் சில பொருளாதார ரீதியாக சில மாற்றங்கள் அங்கே வரலாம், அதை பற்றி நமக்கு என்ன கவலை இல்லை. இப்ப இந்த கட்சி இடதுசாரி சித்தாந்தவாதியாக இருந்த சித்தாந்தத்தை பேசக்கூடிய கட்சியாக தொழிலாளர் கட்சி இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்த கட்சி இந்த கட்சி தான். பிரிட்டன்ல இந்த தொழிலாளர் கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதுதான் இந்தியாவுடைய சுதந்திரமும் அறிவிக்கப்பட்டது. அப்ப அப்படிப்பட்ட கட்சியாக இந்த கட்சி இருந்தாலும் கூட இந்த கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் இடதுசாரி சித்தாந்தமாக இருந்தாலும் கூட தற்போது பிரதமராக தேர்வாக இருக்கக்கூடிய கியர் ஸ்டோமர் வந்து அது வந்து கொஞ்சம் மாறுபட்டவராக இருக்கிறாரு. அவர் இடதுசாரி சித்தாந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய குறிப்பிட்ட அளவு வலதுசாரி சிந்தனை கொண்டவராகத்தான் இருக்கிறாரு. இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டவராக தான் அவர் வந்து அதிகம் ஆதரிச்சாருனாக்க அவரோட கொஞ்சம் இவர் செய்வாரு, ஆதரிப்பாரு. இஸ்ரேல் ஆதரவுல இருந்து மாறக்கூடிய ஆளாகவும் இவர் இல்லை. ஆக அந்த தோல்விக்கு, ஏழுடைய தோல்விக்கு, இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தோல்விக்கு சொல்லப்படக்கூடிய பல முக்கிய காரணங்கள் ஒரு காரணம் இஸ்ரேல் உடனான அந்த போர் சம்பந்தமாக இஸ்ரேல் gaza போர் இருக்கு இல்லையா, இந்த போரில் இவர் சரியாக தன்னுடைய இந்த பிரிட்டனுடைய தரப்பை கையாளவில்லை. இதற்கு எதிராக கடுமையான போராட்டங்கள் பிரிட்டன் முழுவதும் நடந்திருக்கிறது. அப்ப இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இது மட்டும் காரணம் அல்ல, பல காரணங்கள்ல இதுவும் ஒரு காரணம். அவர் பிரிட்டனை சீரழிச்சிருக்கிறாரு. பிரிட்டன்ல மக்களுக்கு இது வந்து மருத்துவம் செய்ய வசதி இல்லாத அளவுக்கு நம்ம சொன்னோமா இல்லையா, எங்கெல்லாம் வலதுசாரி சித்தாந்தம் ஆட்சியை பிடிக்கிறதோ அங்கெல்லாம் அந்த சீரழிவுகள் நடக்கும். இந்தியாவில் நடக்கிறது மாதிரி பிரிட்டனையும் அவர் சீரழிச்சிருக்கிறார். இது மாதிரி பல்வேறு காரண காரியங்களை அவர் செஞ்சிருக்கிறார். அதனால செய்றாரு, மக்களுடைய வெறுப்பை பற்றி மிகப்பெரிய தோல்வியை அடைஞ்சிருக்கிறாரு. இது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு வந்து இது ஒருவர் அங்கு ஒரு புதிய வெளியுறவுத்துறை அமைச்சராக ஒருவர் பொறுப்பேற்க இருக்கிறாரு. அவருடைய பெயர் வந்து டேவிட் லாமி. இந்த டேவிட் லாமி தன்னுடைய முதல் உரையில முதல் செய்தி குறிப்பில் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா வரவேற்கத்தக்க விஷயம், காசாவில உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். காசாவில் போர் உடனடியாக நிறுத்தப்பட்டு அங்குள்ள மக்கள் அமைதியை சுவிப்பதற்குரிய, அமைதியான சூழலில் வாழ்வதற்குரிய நிலைமை ஏற்படுத்தப்பட வேண்டும். இதற்காக தற்போது அமெரிக்கா மேற்கொண்டிருக்கக்கூடிய அந்த போர் நிறுத்த முயற்சியோடு நாங்களும் இணைந்து செய்வோம், அந்த முயற்சிப்போம். எப்படியாவது காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதுதான் எங்கள் முதல் இலக்கு என்று புதிதாக பதவியேற்க உள்ள தொழிலாளர் கட்சியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி சொல்லி இருப்பது ஒரு பாசிட்டிவான விஷயமாக, வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இவரை தொடர்ந்து அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கன் இருக்கார் இல்லையா, அவரும் இந்த நாங்கள் பிரிட்டனோடு இணைந்து போர் நிறுத்தம் காசாவில் வர்றது ரொம்ப அவசியமானதாக இருக்கிறது, அதற்குரிய முயற்சியை செய்வோம்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே போர் நிறுத்தத்துக்குரிய முயற்சிகள் நடைபெற்று வருவதை நம்ம இதற்கு முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். இந்த பிரிட்டன், இந்த இஸ்ரேலுடைய குழு Qatar சென்றிருக்கிறது, ஹமாசுடைய குழுவும் Qatar சென்றிருக்கிறது. அங்க பல மணி நேரம் இரண்டு குழுக்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. இது ஓரிரு நாட்கள்ல முடியக்கூடியதாக தெரியவில்லை. இந்த பிரச்சனைகள் நீண்டு கொண்டே இருப்பதனால சில வாரங்கள் கூட இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நீடிக்கலாம் என்று இஸ்ரேலிய மீடியாக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி இந்த போர் நிறுத்தத்தை பற்றிய பேச்சு இரண்டு குழுவும் பேசிக் கொண்டிருக்கிறது. அதுல சில விஷயங்கள்ல கருத்து வேறுபாடுகள் அவர்களுக்கு மத்தியில ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக palastine கைதிகள் இஸ்ரேல் சிறைகளிலே வாழ்றாங்களா இல்லையா, அந்த கைதிகள்ல வந்து விடுதலை செய்வதற்கு சிலர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன்னா நாங்க எங்களுடைய தரப்பிலிருந்து யாரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவு செய்து கூறுவோம். அவங்களை எல்லாம் முதல்ல நீங்க விடுதலை செய்யணும், அடுத்தடுத்து உள்ளவங்க அடுத்தடுத்து என்று இது ஹமாஸ் சொல்கிறது. சில இது மூத்த குடிமக்கள், அது மாதிரி சில முக்கியஸ்தர்கள், இப்படி பலர்கள் அங்க இருக்காங்களா இல்லையா, அது அப்போ யார் முதல்ல விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவு செய்து சொல்வோம், லிஸ்ட் தருவோம். அந்த லிஸ்டில் உள்ளவர்களை எங்கள் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று ஹமாஸ் சொல்கிறது. இஸ்ரேல் இதை மறுக்கிறது. ஏன் மறுக்கிறது? இல்ல, எங்க விருப்பத்துக்கு தான் நாங்க விடுதலை செய்வோம், நீங்க தேர்ந்தெடுத்து சொல்லாமல் விடுதலை செய்ய முடியாது என்று மறுக்கிறது. இப்படி ஒரு கருத்து வேறுபாடு அந்த பேச்சுவார்த்தையில இருக்கிறது. அது மாதிரி இந்த பேச்சுவார்த்தையில சொல்லப்படக்கூடிய அம்சங்களை ஹமாஸ் பின்பற்றவில்லை என்று நாங்கள் கருதினால் மீண்டும் போரை தொடங்குவதற்குரிய அதிகாரமும் உரிமையும் எங்களுக்கு வேண்டும் என்று இஸ்ரேல் கோருகிறது. ஹமாஸ் இந்த ஷரத்தை மறுக்கிறது. இப்படி அந்த ரெண்டு தரப்புக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில அந்த சில சிக்கல்களும் அந்த பேச்சுவார்த்தைகள் இருந்து வரும் நிலையில இந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கு சில தினங்கள் ஆகலாம் என்று அந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகள் நமக்கு சொல்கிறது. இதற்கிடையில சவுதி அரேபிய அரசாங்கம் ஒரு கருத்தை சொன்னது. அந்த காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் அனைத்தும் வெளியேறிவிட்டு ஐநாவினுடைய கண்காணிப்பில் சர்வதேச படைகளை அங்கே நிறுத்தலாம், காசாவில் நிறுத்தலாம், அதற்கு சவுதி ஆதரவளிக்கும், அதற்கு துணையாக சவுதி இருக்கும் என்ற செய்தியை சவுதி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபர்ஹான் அவர்கள் செய்தாங்க, ஒரு செய்தி குறிப்பில் சொல்லி இருந்தாங்க. இதை உடனடியாக ஹமாஸ் இயக்கம் மறுத்துவிட்டது. எந்த அந்நிய படையும் காசாவில் இருக்கக்கூடாது, இஸ்ரேலிய படையும் இருக்கக்கூடாது, எந்த அந்நிய படைகளுக்கும் அங்க வேலை இல்லை, சர்வதேச படைகள் என்ற பேர்ல காசாவை ஆக்கிரமிப்பு பேர் நாங்கள் செய்ய மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்று இந்த சவுதியினுடைய கருத்துக்கு எதிர்கருத்தை ஹமாஸ் வைத்திருக்கிறது. இதுவும் அந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி வழக்கம் போல் அங்கே என்ன செய்கிறது, போர் தற்போது போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் போர் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கத்தாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் தல் அல் சுல்தான் என்ற ஏரியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலின் ராணுவ தளத்தை எங்களது வீரர்கள் செய்தாங்க, தகர்த்தெறிந்திருக்கிறார்கள். பெருமளவிலான வீரர்கள் அதன் மீது தாக்குதல் தொடுத்து அதை தகர்த்து அங்கிருந்த பலர்களை கொண்டிருக்கிறார்கள், பலர்கள் படுகாயப்படும் நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று அந்த கசாமுடைய ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி வடக்கு காசாவில் இஸ்ரேல் வந்து வடக்கு காசாவில் கொல்லப்பட்ட ஒரு இஸ்ரேலிய சிப்பாயின் படத்தை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். அது மாதிரி பணைய கைதிகளை வந்து பணைய கைதிகளுடைய அந்த ஃபைல்களை கையாளக்கூடிய ஒரு இஸ்ரேலிய அதிகாரி, ராணுவ அதிகாரி சொல்லும்போது சொல்றாரு, பல அந்த நமக்கு கிடைத்த பல வாய்ப்புகளை, பல பேச்சுவார்த்தையின் போது நமது கைதிகளை மீட்பதற்கு கிடைத்த பல வாய்ப்புகளை இந்த நெத்தன்யாகு வீணடித்திருக்கிறார். தற்போது அந்த போர் நிறுத்தம் பற்றி பேச்சு நடைபெற்று வருதா இல்லையா, இதை பயன்படுத்தி கொண்டு, இது நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்திக் கொண்டு நமது பணைய கைதிகளை மீட்பதற்குரிய எல்லா முயற்சிகளையும் இஸ்ரேலிய அரசு செய்ய வேண்டும். இந்த விஷயத்திலும் நெத்தன்யாகு சொதப்புவாரையானால், இந்த விஷயத்தில் இந்த வாய்ப்பையும் அவர் செய்வாரையானால், கைவிடுவாரையானால், அந்த பணைய கைதிகளின் கோப்புகளை கையாளும் பொறுப்பிலிருந்து நான் விலகப் போவதாக இஸ்ரேலிய ராணுவ சேர்ந்த ஒரு அதிகாரி அறிவித்திருக்கிறார். அது மாதிரி அந்த இஸ்ரேலிய படை ராணுவ ரீதியாக ஹமாஸை தோற்கடிப்பதென்றால் அதற்கு பல ஆண்டுகள் ஆகலாம். எனவே இப்போது கிடைத்திருக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையுடைய வாய்ப்பை நழுவ விடாமல் நமது கைதிகளை மீட்பதற்குரிய எல்லா முயற்சிகளையும் இஸ்ரேல் அரசு எடுக்க வேண்டும் என்று இஸ்ரேலுடைய பல்வேறு ஊடகங்கள் இஸ்ரேலுக்கு வேண்டுகோள் வைத்திருக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, இதுபோன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவை பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள்.